இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் அலகு மூன்று பாய்மங்கள் பாடத்தில் சரியான விடை, கோடிட்டிடத்தை நிரப்புக, பொறுத்துக, சரியா தவறா, இந்த ஒரு மதிப்பெண் கேள்விகளுக்கான விடையை பார்க்கலாம். முதல் கேள்வி, சரியான விடையை தேர்ந்தெடுத்ததுல நீரில் மூழ்கி இருக்கும் காற்று குமிழி மேலே எழும்பும் போது அதன் அளவு கண்டிப்பாக என்னாகும் அப்படின்னா அதிகரிக்கும் இல்லைங்களா? இப்போது இது வந்து ஒரு கண்ணாடியில் இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்க, சும்மா புரிஞ்சுக்கிறதுக்காக. இப்போ இங்கே தண்ணி இருக்குது அப்படின்னா கீழேருந்து வரக்கூடிய பபிள்ஸ் கீழே சின்னதாக இருக்கும், மேலே போக போக அந்த பபிள்ஸோட அளவு பெருசாகிக்கிட்டே போகும் இல்லைங்களா? அதான் கேட்டிருக்காங்க, நீரில் மூழ்கி இருக்கும் காற்று குமிழி, காற்று குமிழின்னா பபிள்ஸ், மேலே போகும் போகும் அதனுடைய அளவு என்னாகும் அப்படின்னா அதிகமாயிட்டே போகும். சரி, அடுத்தது வளிமண்டலத்தில் மேகங்கள் மிதப்பதற்கு அவற்றின் குறைந்த டேஸ் காரணமாகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக அடர்த்தி தான் மிதப்பு அப்படின்னா அங்கே முக்கியமான காரணம் என்னவா இருக்கலாம் அப்படின்னா அடர்த்தி தான் காரணமாக இருக்கலாம். எப்பவுமே அடர்த்தி அதிகமான பொருளில் அடர்த்தி குறைவான பொருள் வந்து மேலே மிதந்துகிட்டு இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது வளிமண்டலத்துடைய அடர்த்தியை விட கா மேகங்களுடைய அடர்த்தி குறைவாக இருக்கிறதுனால குறைந்த அடர்த்தி காரணமாகத்தான் வளிமண்டலத்தில் மேகங்கள் வந்து மிதக்குது அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்தது மூணாவது கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா அழுத்த சமையல் கலன், ப்ரெஷர் குக்கர். வீட்டில் நம்ம உணவு சமைக்க பயன்படுத்தக்கூடிய அந்த குக்கரில் பார்த்தீங்கன்னா உணவு வேகமாக சமைக்கப்படுது இல்லையா? அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா உள்ளே வந்து அழுத்தம் அதிகமாக இருக்கும், அதனால் அதனுடைய கொதிநிலையும் அதிகமாயிரும் சரிங்களா? ஸோ இதுக்கு ரெண்டாவது விடை தான் சரி. வெப்பம் அதிகரிக்கும் போது அழுத்தம் அதிகரிக்கும், அழுத்தம் அதிகரிக்கும் போது கொதிநிலையும் அதிகரிக்கும். அதனால் நம்ம இதில் ஆ அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்துக்கலாம். அடுத்த நான்காவது கேள்வி, நீரில் உள்ள வாளியில் காற்று புகாத அடைப்பானால் மூடப்பட்ட காலி பிளாஸ்டிக் பாட்டில் ஒன்று கீழ் நோக்கி அழுத்தப்படுகிறது. சாதாரணமாக ஒரு வாளியில் தண்ணி இருக்குது, அதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு வாட்டர் can மூடி போட்டு உள்ளே அழுத்துறீங்க அப்படின்னு நினச்சிக்கோங்க. மூடி போட்டு ஒரு வாட்டர் கேனை உள்ள தண்ணிக்குள்ளே அழுத்துறோம் அப்படின்னா கீழே அழுத்தும் போது அதிகமாக நம்ம வந்து அழுத்தத்தை உணர்வோம். ஸோ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நமக்கு தெரியும், மேலே இருக்கிறத விட ஆழம் அதிகரிக்க அதிகரிக்க அழுத்தமும் அதிகரிக்கும். மேல் பகுதியில் இருக்கிறத விட ஆழம் கீழே நம்ம போக போக அழுத்தம் என்னாகும் அப்படின்னா அதிகரிக்கும். P is equal to ஹெச் ரோ ஜி அப்படின்னு ஒரு ஃபார்முலா இருக்குது. பினா ப்ரெஷர், அழுத்தம், ஹெச்ங்கிறது ஆழம் அல்லது உயரம்னு சொல்லிக்கலாம். அதே மாதிரி ரோங்கிறது அடர்த்தி, ஜிங்கிறது புவியீர்ப்பு முடுக்கம். அப்போ இந்த ஃபார்முலா படி ஹெச் அதிகமாகும் போதெல்லாம் பி மதிப்பு வந்து அதிகமாகும். அப்போ கீழே இந்த இடத்துல ஹெச்சுக்கு பதிலாக நம்ம ஆழத்தை கணக்கில் எடுத்துக்கிறோம். அப்போ ஆழம் அதிகரிக்கும் போது கண்டிப்பாக என்ன ஆகும் அப்படின்னா அழுத்தமும் அதிகரிக்கும். ஆக்சுவலாக இந்த விடையை பி சமம் ஹெச் ரோ ஜி அப்படிங்கிற இந்த ஃபார்முலாலேருந்து தான் நம்ம எழுதியிருக்கோம். அப்போ ஆழம் அதிகரிக்கும் போது அழுத்தம் அதிகரிக்குது அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். அடுத்ததாக கோடிட்டிடத்தை நிரப்புக பார்க்கும்போது பொருளானது திரவத்தில் மூழ்கி இருக்கும்போது உணரப்படும் எடையானது அதன் உண்மையான எடையை விட, கண்டிப்பாக வெளியில் இருக்கிறத விட தண்ணிக்குள்ளே மூழ்கும் போது அந்த பொருளோட எடை குறைவாகத்தான் தோன்றும், அதிகமாக தோன்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால் அங்கே ஆகங்கிற வார்த்தை அங்கேயே கொடுத்துருக்காங்க. அதனால் இங்கே நம்ம குறைவு அப்படின்னு எழுதினால் போதும், குறைவாக தோன்றும். அடுத்தது வளிமண்டல அழுத்தத்தை அளவிட பயன்படும் கருவி என்னன்னு கேட்டால் தமிழ் மீடியத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸி. வளிமண்டலம்னா காற்று, அதனுடைய அழுத்தத்தை அளவிடக்கூடிய கருவின்னு கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம அதைய காற்றழுத்த மானி அப்படின்னு சொல்லிடலாம். வளிமண்டலத்தில் அளக்கிற கருவியினுடைய பேர் என்ன அப்படின்னா காற்றழுத்த மானி. காற்றழுத்த மானி, வெப்பமானின்னு சொல்கிறோம் இல்லையா, வெப்பத்தை அளக்கக்கூடிய கருவி வெப்பமானின்னு சொல்கிறோம். அதே மாதிரி காற்றினுடைய அழுத்தம், அதாவது வளிமண்டலத்தினுடைய அழுத்தத்தை அளக்கக்கூடிய கருவி காற்றழுத்த மானி. திரவத்தில் மூழ்கியுள்ள பொருளின் மீது செயல்படும் மிதப்பு விசை. நம்ம தண்ணிக்குள்ள ஒரு பொருளை போடுறோம்னா அந்த பொருள் மிதக்கிறதுக்கான காரணம் அங்கே ஒரு மிதப்பு விசை ஏற்படுது. அந்த மிதப்பு விசையினுடைய எண் மதிப்பு, எண் மதிப்புனா என்ன, அந்த மதிப்பு கூட இருக்கா குறைவாக இருக்கா அப்படிங்கிறத எது நிர்ணயிக்கும் அப்படின்னா அதனுடைய அடர்த்தி தான். எதனுடைய அடர்த்தி? அந்த திரவத்தினுடைய அடர்த்தி. அதே மாதிரி அந்த பொருளினுடைய அடர்த்தி, திரவத்தினுடைய அடர்த்தியை பொறுத்தது அப்படின்னு சொல்லிடலாம். பழரசம் அருந்த பயன்படும் உறிஞ்சு குழல் டேஸ் மூலம் செயல்படுகிறது. அதாவது நம்ம ஸ்ட்ரா, இப்போ நம்ம அதிகமாக ஸ்ட்ரா பயன்படுத்துறதில்ல, இருந்தாலும் நம்ம ஸ்ட்ரா பயன்படுத்தி ஜூஸோ கூல்ட்ரிங்க்ஸோ குடிக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா அந்த கிளாஸ்லேருந்து மேலே வருது இல்லைங்களா அந்த ஜூஸு. ஸோ அந்த இடத்துல எது முக்கியமான பணியாற்றுது அப்படின்னு கேட்டால் அழுத்தம் தான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இதுதான் வந்து டம்ளர்னு வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம ஒரு ஸ்ட்ரா போட்டிருக்கோம்.
ஸ்ட்ரா. இப்போ இங்கே வந்து ஜூஸ் இருக்குது அப்படின்னா நம்ம மேலே உறிஞ்ச உறிஞ்ச என்னாகும், இங்கே இருக்கிற திரவம் மேல் நோக்கி போகுது இல்லைங்களா? இப்போது நமக்கு ஒன்று தெரியும், என்ன அப்படின்னா எப்பவுமே அழுத்தம், காற்று என்ன பண்ணும் அப்படின்னா அழுத்தம் அதிகமான இடத்துல இருந்து அடர்த்தி குறைவான இடத்துக்கு போகும். அப்போ நம்ம மேலே சக் பண்ணும்போது உள்ள காற்றினுடைய அழுத்தம் குறைஞ்சு போயிடும். அப்போது அழுத்தம் அதிகமான காற்று என்ன பண்ணும், உள்நோக்கி போகும். அப்போ அது என்ன பண்ணும், இந்த திரவத்தை கீழ் நோக்கி தள்ளும். ஸோ நாம் மேலே இழுக்கிறதுனால அது என்னாகும் அப்படின்னா அழுத்தம் குறைவான இடத்துலேருந்து அழுத்தம் அதிகமான இடத்துக்கு நோக்கி இந்த ஜூஸ் வந்து மேலே வர ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ஸோ ரொம்ப சிம்பிள். எந்த தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுதுன்னா அழுத்தத்தினுடைய பண்பை அடிப்படையாக வச்சு தான் செயல்படுது. அழுத்தத்தினுடைய பண்பு என்னன்னு கேட்டால் அழுத்தம் எப்பவுமே அழுத்தம் குறைவான இடத்துலேருந்து அழுத்தம் அதிகமான இடத்துக்கு தான் போகும். இப்போ நம்ம வாயில் வச்சு சக் பண்ணும்போது நாம் என்ன பண்ணுறோம், உறிஞ்சும் போது அதிகமான அழுத்தத்தை கொடுக்குறோம். அப்போ அழுத்தம் இந்த ஸ்ட்ராக்குள்ளே அழுத்தம் குறைவான வாயு இருந்திருக்கும், அது என்ன பண்ணும், அப்படி மேல் நோக்கி வரும். அப்போ இங்கே வளிமண்டல காற்று உள்ளே போகும். ஸோ நாம் வந்து அதை விட அழுத்தம் அதிகத்தை கொடுக்கும்போது என்ன ஆகும், அழுத்தம் அதிகமான பகுதியை நோக்கி போகுது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பொறுத்துகளை நம்ம இங்கே நம்பர் கொடுக்கல, ஸோ நம்ம தேவைக்காக இங்கே ஒன் டூ த்ரீ ஃபோர்னு போட்டுக்கலாம். ஃபைவ். சரி, அடர்த்தி. அடர்த்தி அப்படின்னாலே அடர்த்திக்கு ஃபார்முலா இருக்குது. அடர்த்தி சமம் நிறை பை பருமன். அதனால் இதை வந்து ஒன்றுன்னு வச்சுக்கலாம். ஒரு கிராம் எடை. ஸோ எடை எப்படி எழுதலாம் அப்படின்னா தொள்ளாயிரத்தி எண்பது டைன் எழுதலாம். டைன் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, விசையினுடைய அலகு. சிஜிஎஸ் முறையில், சிஜிஎஸ்னால் என்ன, சென்டிமீட்டர் கிராம் செகண்ட்ஸ், அந்த அளவீட்டு முறையில் விசையை நம்ம டைன்கிற அலகால தான் அளப்போம். எப்படி நம்ம எம்கேஎஸ் எஸ்ஐ அலகு முறையில் நியூட்டன்னு சொல்கிறோமோ அதே மாதிரி தொள்ளாயிரத்தி எண்பது டைன் அப்படின்னா அது என்ன அர்த்தம், விசை அல்லது எடையை நம்ம சிஜிஎஸ் முறையில் சொல்லியிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பாஸ்கல் விதி. பாஸ்கல் விதி எதை பற்றி சொல்லுது அப்படின்னா அழுத்தத்தை பற்றி தான் சொல்லுது. அதனால் அதை மூணுன்னு வச்சுக்கலாம். பாய்மம் ஏற்படுத்தும் அழுத்தம் அப்படின்னா பாய்மம் அப்படின்னா எதை நம்ம பாய்மம்னு சொல்லுவோம்? பொதுவாக அந்த பாடத்தோட தலைப்பே வந்து பாய்மம் தான். நம்ம திரவங்களையும் வாயுக்களையும் தான் பொதுவாக நம்ம என்னன்னு சொல்கிறோம், பாய்மம்னு சொல்கிறோம். அதாவது பாயக்கூடிய தன்மை உள்ளது திரவமும் வாயும் தான் இல்லையா? திண்ம பொருள்கள் வந்து நாம் வெளியிலேருந்து யாராவது பிடிச்சி தள்ளினா தான் போகுமே தவிர தானாக ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிற பண்பு அதுக்கு இல்லை. ஆனால் திரவங்களுக்கும் வாயுக்களுக்கும் அந்த பண்பு இருக்கிறனால பாய்மம் அப்படிங்கிற வார்த்தை திரவங்களையும் வாயுக்களையும் குறிக்குது. அப்போ பாய்மங்கள் ஏற்படக்கூடிய அழுத்தத்தை நம்ம இந்த ஃபார்முலா பயன்படுத்துவோம். ஹெச் ரோஜி அப்படிங்கிற ஃபார்முலாவை பயன்படுத்துவோம். ஸோ அப்படி பார்க்கும்போது இதை வந்து நம்ம நாலு அப்படின்னு வச்சுக்கலாம். அதே மாதிரி பால்மானி எதுக்காக அப்படின்னா பாலினுடைய அடர்த்தியை நம்ம அளக்கறக்காக பயன்படுத்துவோம். அதனால் பால்மானி பால். அடுத்தது சரியா தவறா. நான் ஆக்சுவலாக பொறுத்துக இதுக்கு பின்னாடி தான் வந்திருக்கணும். ஸோ ஆர்டர் மாறிடுச்சு, பார்த்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது சரியா தவறா. தவறாக இருந்தால் நம்ம சரியான கூற்று பண்ணணும். இடப்பெயர்ச்சி செய்யப்பட்ட நீரினுடைய எடை இடப்பெயர்ச்சி செய்யப்பட்ட நீரின் எடை மிதப்பு விசையை தீர்மானிக்கிறது. கண்டிப்பாக ஒரு பொருளை நம்ம தண்ணிக்குள்ளே போடும்போது அந்த பொருளினுடைய எடை காரணமாக தான் என்ன ஆகுது அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய நீர் வந்து இடப்பெயர்ச்சி செய்யப்படுது. அதனால் கண்டிப்பாக இடப்பெயர்ச்சி செய்யப்பட்டனுடைய நீரினுடைய எடை வந்து மிதப்பு விசையை தீர்மானிக்குது அப்படின்னு சொல்லலாம். அதனால் முதல் கேள்விக்கு பதில் சரி. ஒரு பொருளின் வடிவம் அப்பொருளில் அப்பொருள் மிதக்குமா இல்லையா என்பதை தீர்மானிக்கிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது கண்டிப்பாக தவறு தான். வடிவம் அங்கே முக்கியம் இல்லை, அதனுடைய அடர்த்தி தான் முக்கியம். அதனால் வடிவம்ங்கிற வார்த்தைக்கு பதிலாக நம்ம அடர்த்தி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தணும். அப்போது இது தவறுன்னு எழுதிட்டு சரியான கூற்று எழுதும்போது எப்படி எழுதணும்? தவறுன்னு எழுதிட்டு சரியான கூற்று, ஒரு பொருளின் அடர்த்தி அப்பொருள் மிதக்குமா இல்லையா என்பதை தீர்மானிக்கிறது அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்தது, மிக உயரமான கட்டிடங்களின் அடிபாகம் அகலமாக இருப்பதால் கட்டடம் அதிக அழுத்தத்தை புவியின் மீது செலுத்துகிறது அப்படின்னா இதுவும் தவறு தான். ஏன் தவறு அப்படின்னா நீங்கள் எட்டாம் வகுப்புலேயே வந்து அழுத்தத்துக்கு ஒரு ஃபார்முலா படிச்சிருப்பீங்க. பி சமம் எஃப் பை ஏ. இதுதான் வந்து பொதுவான ஃபார்முலாவும் கூட. அழுத்தம் சமம் விசை பை பரப்பு அப்படின்னு படிச்சிருப்பீங்க. விசை பை பரப்பு, விசையத்தான் எஃப்னு எழுதியிருக்கோம், ஏ அப்படிங்கிறது பரப்பு. அப்போது ஒரு பொருளுக்கு பரப்பு அதிகமாக இருந்தால் அழுத்தம் குறைவாக இருக்கும். ஏன்னா ரெண்டுமே எதிர்த்தகவல் இருக்குது. ஏ மதிப்பு அதிகமாக இருந்தால் பி கம்மியாக இருக்கும், ஏ கம்மியாக இருந்தால் பி வந்து அதிகமாக இருக்கும். இதுக்கு நிறைய உதாரணங்கள்லாம் கொடுத்துருப்பாங்க. ஒரு பின்னூசி வந்து குத்துனா நமக்கு வலிக்குது, ஏன்னா அது அதிகமான அழுத்தத்தை உருவாக்கும். அதே இது ஒரு பென்சிலை வச்சு ஷார்ப் பண்ணாத பென்சில் பின்னாடி முனையை வச்சு குத்தும்போது நமக்கு வலிக்கிறது இல்லை, ஏன்னா அதனுடைய பரப்பு அதிகரிக்கும் போது அதனால் ஏற்படக்கூடிய அழுத்தம் குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அப்படி பார்க்கும்போது பரப்பு அதிகமாக இருக்கிற கட்டடங்கள் கண்டிப்பாக என்ன ஆகும் அப்படின்னா குறைவான அழுத்தத்தை தான் புவியின் மீது செலுத்தும். அப்போது மிக உயரமான கட்டடங்கள் அப்படின்னு அதிக அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? அதிகங்கிற வார்த்தையை நம்ம என்னென்னு எடுத்துக்கலாம், குறைந்த அழுத்தத்தை அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது அப்போ எழுதும்போது முழு சென்டென்ஸ் எழுதணும். மிக உயரமான கட்டடங்களின் அடிபாகம் அகலமாக இருப்பதால் கட்டடம் குறைந்த அழுத்தத்தை புவியின் மீது செலுத்துகிறது. ஏன்னா ஏ அதிகமாக இருந்தால் பி மதிப்பு குறைவாக தான் இருக்கும். ஆர்கிமிடிஸ் தத்துவம் வாயுக்களுக்கும் பொருந்தும். கண்டிப்பாக ஆர்கிமிடிஸ் தத்துவம் பாய்மங்களுக்கு பொருந்தும் சொல்லுவோம். பாய்மம்னா அது திண்ம திரவத்தையும் பொரு திரவத்துக்கும் பொருந்தும், வாயுக்களுக்கும் பொருந்தும். அதனால இது சரிதான், ஆர்கிமிடிஸ் தத்துவம் சரின்னு எழுதிடலாம். அதே மாதிரி நீரியல் அழுத்தி எண்ணெய் வித்துக்களிலிருந்து எண்ணெய் எடுக்க பயன்படுகிறது அப்படின்னா கண்டிப்பாக அதுவும் சரிதான். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஈஸியாக தான் இருக்கும். அடுத்த வீடியோவில் சிறு வினாக்கள் பார்க்கலாம். Thank you.